அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏகே சமையலேருந்து பேசுகிறேன். இன்னைக்கு ரொம்ப ருசியான பச்சை சுண்டைக்காய் பருப்பு கூட்டு, அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: சுண்டைக்காய் 100 கிராம் நான் சுத்தம் செஞ்சு கட் பண்ணி கலர் மாறாமல் இருக்க தண்ணியில் போட்டு வச்சுருக்கேங்க. துவரம்பருப்பு 100 கிராம், 4-5 பல் பூண்டு, மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. எண்ணெய் தேவையான அளவு, கடுகு அரை ஸ்பூன், உளுந்து அரை ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன், ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி நான் ரெண்டையும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேங்க. 2 துண்டு தேங்காய் துருவி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, உப்பு தேவையான அளவுங்க. நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்கலாங்க. ஒரு வாணல் வச்சுக்கலாம். இப்போ நம்ம இதில் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நான் ஒரு கரண்டி போல் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. இப்போ நாம் கடுகு சேர்த்துடலாம். கூடவே நாம் சீரகம் போட்டுடலாம். உளுத்தம் பருப்பையும் சேர்த்துடலாங்க. இப்போ நாம் வெங்காயத்தை சேர்த்துடலாங்க. கூடவே நாம் கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். பச்சை மிளகாவும் சேர்த்தாச்சுங்க. நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் ஓரளவு வதங்கியாச்சுங்க. இப்போ தக்காளி சேர்த்துடலாம். நல்லா வதக்கிக்கோங்க. நாம் வெங்காயம் தக்காளிக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நாம் சுண்டைக்காவை சேர்த்துடலாம். நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நாம் தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா பருப்பு தண்ணியே சேர்க்குறேன். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா வேகட்டுங்க. 5 நிமிஷம் போல் ஆயிருக்குங்க. சுண்டைக்காய் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நாம் பருப்பை சேர்த்துடலாங்க. வேக வச்ச பருப்பை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நாம் துருவன தேங்காவை சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நாம் இதை பவுலுக்கு மாற்றிக்கலாங்க.
ரொம்ப ருசியான பச்சை சுண்டைக்காய் பருப்பு கூட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு கொடுங்க. இது ரொம்ப உடம்புக்கு நல்லது. செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்க. Thanks for வாட்சிங். Thank you.